Good morning மக்களே, நான் உங்கள் சேட்டை பிடிச்சவன். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணுன்ட்டு நான் ஆண்டவன்ட்டு நான் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு லஞ்சு நம்ம செய்ய போகிறோம். அது என்னன்னு சொன்னாக்க மரக் பாமியா. ஆமாம், மரக் பாமியாண்டாக்க அரபியில் கறி, அதாவது வெண்டைக்காய் கறி. ஆமாம், தமிழில் வெண்டைக்காய் கறி, அரபியில் வந்து மரக் பாமியான்னு சொல்லுவாங்க. அது இங்கே ஃபேவரட் ஃபுட்டு, அதாவது இங்கே உள்ள அரபிகளுக்கு. நீங்கள் நினைக்கலாம் வெண்டைக்காய் கறி செய்யலாம் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. ஆனால் அதில் இன்னும் நம்ம சேர்க்க போகிறோம். அதை நினச்சா தான் நீங்கள் வந்து ஷாக் ஆயிடுவீங்க. என்னண்டாக்கா இறைச்சி. அதிர்ச்சியாக இருக்குல்ல? ஆமாம், இறைச்சின்னு சொன்னாக்கா மட்டன். ஆமாம், மட்டன் தான், அது சேர்த்துக்கலாம். மற்றபடி மரக் பாமியாவில் வந்து வேறு எதுவும் ஆட் பண்ண முடியாது. பீஃப் சேர்த்துக்கலாம், சிக்கன் ஆட் பண்ண முடியாது, நல்லா இருக்காது மரக் பாமியாவுக்கு. ரைட்டு, வாங்க நம்ம அடுத்ததுக்கு வருவோம். மரக் பாமியா. மரக் பாமியாவில் இறைச்சி. எப்படி மரக் பாமியாவில் இறைச்சி அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இல்லை, அதுதான் டேஸ்ட். எப்படின்னு சொன்னாக்க சேர்க்குற மசாலாவில் இருக்குது. எஸ், ஆமாம், அதை சேர்க்குற மசாலாவில் இருக்குது. இன்றைக்கி நான் வீடியோ போடுறேன், பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க நம்ம மரக் பாமியா செய்கிறது எப்படின்னு நாம் பார்ப்போம். Come on, let's go. சேட்டை ஆரம்பம், கமான். இப்போ நம்ம வந்து இறைச்சி எடுத்துருக்குறோம். ஒரு 2.5 கிலோ இருக்கும். ஆமாம், இது எலும்பெல்லாம் கழிச்சிட்டு கொஞ்சம் குறையும், 2 கிலோன்னு வச்சுக்கிறோம். நல்லா எலும்புள்ள இறைச்சியாக எடுக்கணும். நம்ம அந்த குழம்புக்கு போடுறதுக்கு எலும்புள்ள இறைச்சியாக எடுத்துக்கிடுவோம். இந்த சாப்ஸு, மற்றபடி இந்த நடு எலும்பு உள்ளது, இதெல்லாம் நல்லா இருக்கும் மரக்குக்கு. மரக் பாமியா பாருங்கள். இப்போ நான் 2 கிலோ மட்டன் எடுத்துருக்கேன். 2 கிலோ மட்டனு, ஒரு 3/4 கிலோ போல் வெங்காயம், பல்லாரி வெங்காயம், ஒரு கிலோ தக்காளி. இல்லை, 1 கிலோ போட தேவையில்லை, 3/4 கிலோ போட்டுக்கிட்டால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்னு அரைச்சி வச்சுருக்கேன். இது தாங்க மசாலா. இங்கே தான் இருக்குது அதோடைய ரகசியம். என்னன்னு கேட்டாக்க, மஞ்சத்தூள் சின்ன ஸ்பூனில் 1.5 ஸ்பூனு. ஆமாம், மாஜி கியூப்பு 2 பீஸு. மாஜி கியூப், மாஜி கியூப்புன்னு சொன்னாக்கா உங்களுக்கு தெரியும், நான் தனியாக காட்டுறது. மாஜி கியூப் 2 பீஸு. அடுத்து இந்த கருப்பு எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, ட்ரை எலுமிச்சம்பழம், ட்ரை எலுமிச்சம், அது காஞ்சி போனாவே கருப்பாக தான் இருக்கும். அந்த எலுமிச்சம்பழம் தூள் ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு. மிளகு தூள் ஒரு ஸ்பூனு. ஆமாம், அடுத்து வந்து கறி மசாலா. கறி மசாலான்னு சொன்னாக்க குவைத்தில் வந்து மஜ்பூஸ் மசாலா பவுடர் அப்படின்னு கேட்கணும். மஜ்பூஸ் மசாலா பவுடர்னு கேட்டாக்க அந்த பலசரக்கு கடையில் இது விற்பாங்க, ரெடிமேடாக அரைச்சி விற்பாங்க. அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்போ 2 சின்ன ஸ்பூனில், அந்த 3 ஸ்பூன் சின்ன ஸ்பூனில் சொல்கிறேன், டீ ஸ்பூனில் போட்டுறாதீங்க, சின்ன ஸ்பூன். அதே மாதிரி 3 சின்ன ஸ்பூனில் உப்பு. ஆமாம், மாஜி கியூப் நான் உங்களுக்கு காட்டுறேன், மாஜி கியூப். ஓகே, அடுத்து இதை பாருங்கள், இதுதான் மெயின்.
புளி, இதை வந்து அரபியில் வந்து தமர் ஹிந்துன்னு சொல்லுவாங்க. ஆமாம், தமரின் இங்கிலீஷில் தமர் ஹிந்துன்னு அரபிலையும் சொல்லுவாங்க, தமர் ஹிந்துன்னு தான் சொல்லுவாங்க. ஆமாம், புளி இது ஒரு பாக்கெட், முழு பாக்கெட். இதை தனியாக கரைச்சி எடுத்துக்கணும். இதை தனியாக கரைச்சி எடுத்துட்டு இதை பிளெண்டரில் அடிக்கணும். இதை வெட்டி போடக்கூடாது பீஸாக. இதை நல்லா கழுவிட்டு பிளெண்டரில் கிரைண்டரில் அரைச்சி இந்த தமரிந்தோட புளியோட நம்ம ஆட் பண்ணி வச்சிடணும். ஆட் பண்ணி வச்சு 2 ஸ்பூனு, பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி வெங்காயத்தை போட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் இறைச்சி, இதை மூணு நல்லா வதக்குனதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த மசாலாவை ஆட் பண்ணணும். மசாலாவை ஆட் பண்ணதுக்கு பிறகு இன்னொன்று ஒரு டமாட்டா பேஸ்ட். ஆமாம், ஒரு டமாட்டா பேஸ்ட்டு, இதை பாருங்கள், இதுதான் ஒரு டமாட்டா பேஸ்ட்டு. அதில் ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து உங்களுக்கு வந்து இந்த பாருங்கள், இதுதான் சட்டி, இதுதான் அந்த சட்டி. இது அளவு. இந்த தண்ணி வந்து இது வந்து முக்கால் சட்டி நீங்கள் வைக்கணும். இதில் முக்கால் சட்டி வச்சு அதுக்கு பிறகு ஒரு 1.5 ஹவர் இந்த இறைச்சி நல்லா வேகணும். 1.5 ஹவர் வெந்ததுக்கு பிறகு அதுக்கு அப்புறம் தாங்க நம்மளுடைய வெண்டைக்காவை அதில் நம்ம ஆட் பண்ணணும். வெண்டைக்காய் எப்படி ஆட் பண்ணுறேன்னு சொன்னாக்கா, ஒரு நிமிஷம் அந்த வெண்டைக்காவை நான் காட்டுறேன். இதுதாங்க அந்த வெண்டைக்காய். ஃப்ரோசன் வெண்டைக்காய் தான் நான் எடுத்திருக்கேன், ஃப்ரெஷ் எடுக்கலை. 400 கிராம் 2 பாக்கெட்டு போடணும். இது ஒரு எஜிப்ஷன் ப்ராடக்ட். இது இந்த வெண்டைக்காய் பேர், இந்த வெண்டைக்காய் பேர் வந்து அல் அஹ்ராம். ஆமாம், உங்களுக்கு பாருங்கள், வெண்டைக்காயில் வந்து 3 சைஸில் இருக்குது. இது வந்து லாஸ்ட்டு சின்ன சைஸு. சின்ன சைஸ் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், பெருசாக எல்லா வெண்டையும் நல்லா பெருசாக இருக்குது. பெருசாக போட்டாலும் உங்களுக்கு டைம் கொஞ்சம் பிடிக்கும் வேகிறதுக்கு. அந்த 1.5 மணி நேரம் நம்ம இறைச்சியை வேக வச்சதுக்கு பிறகு உங்களுக்கு அரை சட்டிக்கிட்ட வந்துடும் அந்த குழம்பு. அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணணும். இதை ஆட் பண்ணி அங்கிட்டு ஒரு ஹவர் சேவ் ஆட் பண்ணினதுக்கு பிறகு ஒரு ஹவருக்கு பிறகு மொத்தம் 2.5 ஹவர், 2.5 மணி நேரம் உங்களுக்கு இந்த மரக் பாமியா with meet. ஆமாம், அதாவது வெண்டைக்காய் குழம்பு ஆட்டு இறைச்சி. ஆமாம், இதை நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் சேவ் பண்ணுறது இல்லை, நான் போடுறேன் வீடியோ இல்லை, செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப நான் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங் பண்ணுறேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Okay, all the best. போகலாமா? Come on, let's go. நாம் இப்போ புளி தண்ணியை கரைச்சாச்சு. இதில் வந்து உங்களுக்கு டமாட்டா, ஃப்ரெஷ் டமாட்டா அரைச்சி ஆட் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி இன்னொரு பிளெண்டர், இன்னொரு இதே இந்த இப்போ இதையும் இதில் நம்ம பிளெண்டரில் ஆட் பண்ணி இதில் வந்து நம்ம கலந்துக்கிடுவோம். அடுத்து நான் உங்கள்கிட்ட ஒரு சொல்ல விஷயம் மறந்துட்டேன். ஒரு விஷயம் சொல்கிறதுக்கு என்னன்னு கேட்டாக்க, இதில் வந்து எப்படி நீங்கள் வந்து உரப்பு போடுவீங்களா, உரப்பு எப்படி இதில் நீங்கள் சேர்க்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. இந்த பாருங்கள், இங்கே வந்து அரபு நாட்டில் வந்து இந்த கறிக்கு வந்து உரப்புகள் வந்து அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. உரப்புகள் சேர்க்கணும்னு உங்களுக்கு தேவைப்பட்டால் மிளகுத்தூளை நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி அதோட இன்னும் உங்களுக்கு உக்கிரமாக வேணும்னாக்க நீங்கள் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஆமாம், அரபிக் கறியில் வந்து அதிகமாக வந்து உரப்பு சேர்க்க மாட்டாங்க, ஸ்பைஸும் அதிகமாக சேர்க்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த இது மசாலா வந்து அந்த அதிகமாகவும் சேர்க்க மாட்டாங்க. இப்போ ஒரு குறிப்பிட்ட அளவு தான். இப்போ பாருங்கள், நான் 2 கிலோ இறைச்சிக்கு பாருங்கள் எவ்வளோ மசாலா எடுத்திருக்கேன். இவ்வளோ தான் மசாலா. ஆமாம், நம்ம ஊர் ஸ்டைல் தனி, அரேபியன் ஸ்டைல் வேறு தனி. ஆமாம், இது உங்களுக்கு புதுமையாக இருக்கும், என்னடா வெண்டைக்காய் கறியில் இறைச்சியை போடுறாங்க அப்படின்ட்டு. இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு இனிமேல் நீங்கள் இதுக்கே நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. ஆமாம், அப்படி இருக்கும். இந்த இருக்கு, இதுதான் இந்த மாஜிக் சிக்கன் ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு அல்ல லாலி கம்பெனிலேருந்து வருது. இது போட்டால் உங்களுக்கு டேஸ்ட்டு இன்னும் உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். வெங்காயத்தை இப்படி தான் சின்னதாக சதுரமாக கட் பண்ணிக்கணும். 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. இதோட நம்ம கொஞ்சம் ஒரு 5 ஸ்பூனு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு இறைச்சியில் வந்து உங்களுக்கு அதில் கொழுப்பு இருக்கிறதுனால அதுலேயும் எண்ணெய் இறங்கும். அதனால் இது நீங்கள் பூண்டு வந்து பார்த்து அளவோடு போட்டுக்கோங்க. பூண்டு அதிகமாக போட்டிங்கன்னாக்கா அப்புறமாட்டி இது என்ன பூண்டு குழம்பா அப்படின்னு கேட்பாங்க, அந்த வாசம் அதிகமாக வர்றதுனால. அதனால் பார்த்து அளவோட அரபிகளுக்கு அளவோட லிமிட்டாக பார்த்து போட்டுக்கோங்க. எல்லா பொருட்களையுமே நம்ம நல்லா ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். ஏன்னா டக்கு டக்குன்னு நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு. ஆமாம், எல்லாம் கிட்ட எடுத்து வச்சுட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து அதை ஆட் பண்ணணும். அதாவது வந்து நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு நம்ம போட்டோம். அடுத்து நம்ம போட போகிறது வந்து மசாலா. மசாலாவை போட்டு நல்லா கிண்டிட்டு, நோ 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 மசாலா கிடையாது. அடுத்து நம்ம போட போகிறது வந்து இறைச்சி. கொஞ்சம் இஞ்சி பூண்டு வாசம் போகிற வரையும் நம்ம வந்து அதை நல்லா கிண்டி கொடுத்துட்டு இருக்கணும். அடி பிடிச்சிடாது. அடுப்பை வந்து லைட்டாக சிம்மில் வச்சுக்கணும். இது வந்து ஹெவியாக ப்ரெஷராக இந்த அடுப்பு வந்து எங்கள் அடுப்பு வந்து வேலையை காட்டும். அதனால நம்ம கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
நல்லா இஞ்சி வாசனை, இஞ்சி பூண்டு வாசனை போனதுக்கு பிறகு நம்ம வந்து இறைச்சி இப்போ ஆட் பண்ணிக்குவோம். கழுவி வச்சிருந்தோம்ல இறைச்சி, அதை ஆட் பண்ணிக்குவோம். இறைச்சி வாங்குறப்ப எலும்போடு வாங்குங்க. எலும்போடு சேர்த்து வாங்கினா தான் அந்த வெண்டைக்காய் குழம்புக்கு டேஸ்ட் இருக்கும். அதாவது குழம்புக்கே வந்து இறைச்சியோட எலும்போட போட்டால் தான் அது டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இந்த மஜ்பூஸு, மந்தி, கப்சா இதுக்கெல்லாம் வந்து இறைச்சி இருக்கணும். குழம்புன்னு வந்துட்டாக்க உங்களுக்கு வந்து எலும்பு இருக்கணும். அடுத்து நம்ம சேர்த்து வச்சிருந்தோம்ல மசாலா ஐட்டம்ஸு, அதை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்குவோம். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ அடுத்து நம்ம வந்து கரைச்சி வச்சோம்ல புளி தண்ணி, புளி தண்ணியை அந்த டமாட்டாவை நம்ம பிளெண்டரில் அடிச்சு நான் ஆட் பண்ணியிருந்தோம்ல, அதை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதோட சேர்த்து உங்களுக்கு ஃபில்டர் வாட்டர் நீங்கள் வந்து கட்டாயம் நான் சொன்ன மாதிரி அந்த முக்கால் இதுக்கு வரணும், முக்கால் சட்டிக்கு வரணும் தண்ணி. எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணாதான் உங்களுக்கு இறைச்சி வேகிறதுக்கும் அந்த தண்ணி வத்துறதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
அடுத்து நான் டமாட்டா பேஸ்ட்டு நான் ஒன்று ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவையானது கறி எப்படி திக்காக வேணுமா எப்படி வேணும்னு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்கலாம், டமாட்டா பேஸ்ட் ஏன் இப்போ ஆட் பண்ணுறீங்க, நீங்கள் அந்த மசாலா போடுறப்ப ஆட் பண்ணலாமே அப்படின்ட்டு. நல்லா கேட்டுக்கோங்க, டமாட்டா பேஸ்ட் நீங்கள் மசாலா போடுறப்ப நீங்கள் வந்து ஆட் பண்ணி நீங்கள் கிண்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து கருப்பு பிடிக்கிறதுக்கு அடி சீக்கிரம் பிடிக்கும். பிடிச்சிட்டு உங்களுக்கு அது கருப்பு கலர் வர ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் இதை இப்போ ஆட் பண்ணுறதுனா உங்களுக்கு கலர் அழகாகவும் கொடுக்கும், அந்த அந்த தீஞ்சு போன வாசம் வராது. அந்த டமாட்டா பேஸ்ட் அந்த மசாலாவோட நம்ம போட்டு கிண்டினோம்னா தீஞ்சு போன வாசம் ஒன்று வரும். அதனால நீங்கள் லாஸ்ட்டாக ஆட் பண்ணுங்க. தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கு பிறகு, புளி தண்ணி, டமாட்டா தண்ணி எல்லாத்தையும் ஊற்றுனதுக்கு பிறகு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் செய்கிற வந்து எப்படியும் ஒரு 5 பேருக்கு செய்ய 2 கிலோ இறைச்சியை நான் 5 பேருக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு எத்தனை கிலோ நீங்கள் செய்யணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி டமாட்டா, அந்த வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து குறைச்சிக்கோங்க. நான் ஒரு 2 கிலோ இறைச்சி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அரை கிலோக்கு நீங்கள் செய்யலாம், 1 கிலோவுக்கு நீங்கள் செய்யலாம். நான் வந்து 2 கிலோவுக்கு நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு நான் ஒரு டமாட்டா பேஸ்ட் தான் போடுறேன். நீங்கள் மேற்கொண்டு எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்து இன்னொன்று உரப்பு. உரப்பு நீங்கள் டமாட்டா இதுக்கு வெண்டைக்காய் கறிக்கு இறைச்சி வித் வெண்டைக்காய், அதுக்கு நீங்கள் எவ்வளோ சேர்க்கணுமோ உங்களோட விருப்பம். நான் வந்து உரப்பு நான் சேர்க்கலை, ஒரே ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகுத்தூள் மட்டும் நான் சேர்த்துருக்கிறேன், அவ்வளோதுதான், வேற ஒன்றும் கிடையாது. நான் உங்களுக்கு காட்டுறேன் தண்ணி எவ்வளோ இருக்குது. ஆமாம், பார்த்தீங்களா? இது இப்போ வந்து நல்லா நுர தள்ளி மேலே அப்படியே கொதிச்சு வரணும். இது கொதிச்சு வந்ததுக்கு பிறகு நாம் வந்து இதை அப்படியே மூடி டிம்மில் வச்சிடணும். கொதிச்சு வந்ததுக்கு பிறகு அப்படியே மெதுவாக வேகிறதுக்கு குறைச்சி அப்படியே சின்ன சின்ன ஃப்ளேம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ நீங்கள் பாருங்கள், அது எப்படியும் 1.5 மணி நேரம் வேகவே வேணும். 1.5 மணி நேரம் அடுப்பில் இருந்தால் தான் உங்களுக்கு இறைச்சி நல்லா முக்கால் பதத்துக்கு வந்திருக்கும். அடுத்து 1 மணி நேரத்துக்கு நம்ம வெண்டைக்காய் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 2.5 மணி நேரம் என்னுடைய கணக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், டயத்தை செட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. சேட்டை கூட இருங்க, சேர்ந்துருங்க. சேட்டை ஆரம்பம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த கொதி வந்ததை இப்போ வந்து இந்த மாதிரி நுர லைட்டாக வந்தாக்கா இதை கொஞ்சம் அப்படியே கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டுட்டு நல்லா கொதி வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணுறீங்க, அப்படியே மூடி வச்சுருங்க. 1.5 ஹவர் டிம்மில் வச்சுருங்க நெருப்பை. அவ்வளோதான். டிம்முனா ரொம்ப டிம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட இது. ஆமாம், இது 1.5 ஹவர் இந்த சட்டியில் அதை அப்படியே இறைச்சி இப்போ வேகணும். 1.5 ஹவருக்கு பிறகு நான் உங்களை meet பண்ணுறேன். சேட்டையோட சேர்ந்துடுங்க. இப்போ நம்ம அரபியன் வெண்டைக்காய் குழம்புக்கு இறைச்சி வித் அதுக்கு நம்ம ஒரு 7 பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு 1.5 கிலோ அரிசி, பாஸ்மதி ரைஸ்.
நம்ம கழுவி இதை வந்து நம்ம வந்து தம்முலையோ இல்லை எதுலையுமே போடக்கூடாது. நம்ம எப்படி நார்மலாக நம்ம சாதம் வடிப்போம் ஊரில், அதே மாதிரி இந்த சோறை நம்ம வெள்ளை சோறு. ஆமாம், ஏன்னா இந்த குழம்புக்கு வெள்ளை சோறு தான் சரி வரும். இது நல்லா களைஞ்சி அடுப்பில் வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கிடுவோம். நம்ம வெண்டைக்காய் கறிக்கு இப்போ நம்ம வெள்ளை சோறு ரெடி ஆயிடுச்சு. பதம் முக்கால் பதத்துக்கு எடுத்து நம்ம இது வந்து பாஸ்மதி ரைஸ், இது வந்து சீக்கிரம் உங்களுக்கு குயிக்காக வந்து வெந்துடும். ஆமாம், அதனால் இப்போ நம்ம ஒரு முக்கால் பதம் அப்படி பாத்திரத்தில் எடுத்து நம்ம எடுத்து வடிகட்டிட்டு, தண்ணியை வடிகட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கீழே கொஞ்சம் நெருப்பை வச்சிட்டோம்னாக்க அது அப்படியே இப்போ வளர்ந்து ஒரு 10-15 நிமிஷத்தில் சோறு ரெடி ஆயிரும். அதுக்கு பிறகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு வெள்ளை ரைஸ் நம்ம செஞ்சுருக்கோம்ல, இந்த வெள்ளை ரைஸை வந்து நம்ம ஆட் பண்ணுறப்ப கீழே வந்து வெங்காயத்தை சின்னதாக வெட்டி அதோட கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணி அதுக்கு மேலே இந்த சோத்தை இது மேலே கொட்டி ஒரு 10 நிமிஷம் நம்ம அடுப்பில் தம்மில் வச்சுருவோம். ஏன்னு கேட்டாக்க இந்த வெங்காயம் லைட்டாக அந்த வறுகுன வந்து பாருங்கள் அப்படியே பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இதை கூட அந்த சோறை வந்து அரபிங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆமாம், அதுக்காண்டி தான் நம்ம வெங்காயத்தை நம்ம வந்து இந்த சோத்துக்கு கீழே நம்ம அடியில் போட்டுக்கிறோம். சோத்தை சட்டியில் இறக்கியாச்சு. அந்த வெங்காயம் அடியில் இருக்குது. நம்ம அந்த சேவ் பண்ணுற பாத்திரத்தில் அதை உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்கும்னு. டிம்மில் லைட்டாக வச்சு ஒரு 10 நிமிஷம். வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து கரெக்டாக 1.5 மணி நேரமாச்சு. பார்ப்போம். பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோக்கு குறைஞ்சிக்கிட்டு வந்திருக்குண்டு பாருங்கள். 1.5 மணி நேரமாச்சு, தண்ணி குறைஞ்சிருச்சு. இன்னொரு ஒரு ஹவரில் கறி ரெடி ஆயிரும். அதுக்கு முன்னால் இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க வெண்டைக்காவை நம்ம இதில் இப்போ சேர்த்துக்கிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த வெண்டைக்காய் தான் நான் சொன்னேன்ல, எஜிப்ஷன் ப்ரொடக்ஷன் பொடி வெண்டைக்காய். பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி வெண்டைக்காய் நான் ஊரில் நான் பார்த்துருக்கிறேன், பார்த்தேன் தெரியலை. நீங்கள் எதுவும் இந்த வெண்டைக்காய் நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்களா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை கறியோடு நம்ம சேர்த்துக்கிடுவோம். இப்போ இதை திருப்பி ஒரு ஹவர் திருப்பி நம்ம நல்லா பாயிலிங் ஆகி கறி இறைச்சி நல்லா இறைச்சி வெந்து வெண்டைக்காயும் வெந்து சூப்பரான பதமாக வந்திருக்கும். அப்போ நான் திருப்பி நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது வரையும் வெயிட் பண்ணிவிட்டு இந்த சேட்டை கூட சேட்டை பண்ணிக்கிட்டே இருங்க. ஹாய், இப்போ நம்ம சோறு ரெடி பண்ணிட்டோம் இந்த வெண்டைக்காய் இறைச்சி குழம்புக்கு. இந்த பாருங்கள், நான் வந்து கீழே வந்து இந்த வெங்காயம் மஞ்சளும் சேர்த்து நான் கீழே நான் கொடுத்துருந்தேன் தெரியுமா? இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு இந்த மாதிரி அவங்க சாப்பிடுவாங்க அரபியன்ஸ். ஆமாம், இந்த மாதிரி கொஞ்சம், அதாவது ரொம்ப கருகக்கூடாது, லைட்டாக அந்த மாதிரி இருந்தாக்கா அரபியன்ஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதுதான் இந்த வெண்டைக்காய் குழம்புக்குள்ளே சோறு. ஆமாம், வெள்ளை சோறு. அதுக்கு கீழே இந்த மாதிரி இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்கள் வந்து இதுக்கு சோறு வந்து வேறு மாதிரியும் சமைக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது எப்படி நான் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து நம்ம வந்து குழம்ப வந்து இப்போ நம்ம சேவ் பண்ண போகிறோம். வாங்க, இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், எவ்வளோதுக்கு நான் தண்ணி வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், அரை சட்டியோட கொஞ்சம் கால் சட்டி தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. அதுக்கடுத்து எப்படி, இதுதான் வெண்டைக்காய் குழம்பு. வெண்டைக்காய் நல்லா அப்படியே பஸ்பமாக வெந்து போயிருக்கு. இனி நம்ம சர்வ் பண்ணிக்கிறோம் பாத்திரத்தில். அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ நான் டிஸ்ப்ளே பண்ணுறேன். அப்படியே வெயிட் பண்ணுங்கள், போயிடாதீங்க, சேட்டை கூட சேர்ந்துருங்க. பாருங்க, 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 பாருங்க. இதுதான் மரக் பாமியா. பாருங்க, பாமியெல்லாம் அப்படியே பஸ்பமாக வெந்திருக்குது. அதே மாதிரி இறைச்சியும் நல்லா பஸ்பமாக வெந்திருக்குது. இதுதான் மரக் பாமியா, Arabian with meat with finger. அதாவது வெண்டைக்காய் அண்ட் இறைச்சி. ஆமாம், இறைச்சி மரக் பாமியான்னு சொல்லுவாங்க அரேபியனில். நம்ம இதில் வந்து வெண்டைக்காய் வித் இறைச்சி. உங்களுக்கு பார்க்குறதுக்கு புதினமாக இருக்கலாம், என்ன வெண்டைக்காயில் வந்து இறைச்சி போட்டிருக்கா அப்படின்ட்டு. இது இங்கே தான் ஃபேவரட் ஃபுட்டு. நான் சொன்ன மாதிரி மசாலாலாம் நீங்கள் கொடுத்து அதே மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி சேவ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். பாருங்கள், என்ஜாய். ஹாய் மக்களே, இன்னைக்கு லஞ்சு பாமியா வித் லஹம், அதாவது வெண்டைக்காய் கூட இறைச்சி. ஆமாம், எப்படி இருந்துச்சு நம்மளுடைய சமையல்? என் கூட அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு வந்திருந்தீங்க, எல்லாத்தையும் பார்த்தீங்க. சூப்பராக இருந்துச்சா? பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சேட்டை கூட சேர்ந்துருங்க. மேலும் மேலும் பல வீடியோகள் போடுவதற்கு ஆதரவு தாங்க. I love you.